அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, நாம் அசைவ உணவு சாப்பிட்டால் நம் அலைவரிசை குறையுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வந்துங்க, ஆம், நீங்கள் அசைவம் சாப்பிட்டால் அது ஒரு டென்ஸ் ஃபுட், அது உங்களுடைய அலைவரிசையை குறைக்கும் அப்படின்னு நான் சொன்னேன்னு வைங்க. அசைவம் சாப்பிட்டால் நம் அலைவரிசை குறையும் அப்படிங்கிற நம்பிக்கை எந்த அளவுக்கு உங்களோட அலைவரிசை குறைக்கும்னா, நீங்கள் சாப்பிட்டா அலைவரிசை குறையும்னு சொல்கிறோம் இல்லையா, அதை விட பாதகத்தை உங்கள் நம்பிக்கை செய்துவிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த டென்ஸ் ஃபுட் சாப்பிட்டா அலைவரிசை குறையும்னு மற்றவங்களுக்கும் போயிட்டு மற்றவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு வலிமையானது உங்களுடைய நம்பிக்கைகள். எதை உண்மைன்னு நீங்கள் நம்புறீங்களோ அது ஆட்சி செய்யும் உங்கள் மனதை. அதை வந்து பிறர் மேலே அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். பிலீஃபுடைய இந்த ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் நேச்சர் எனக்கு தெரிஞ்சதுனால தான் சில பேர்த்திட்ட நான் பேசுறதுக்கு விருப்பப்படுறதே கிடையாது. அதாவதுங்க, எதை நீங்கள் ப்ரிடாமினண்டாக நம்புறீங்களோ அது உங்களுடைய இதில் நிஜமாக இருக்கும். இப்போது நீங்கள் ஒரு உணவு உங்களுடைய அலைவரிசை உயர்த்துமா குறைக்குமான்றதில் ஃபோக்கஸ் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்னென்னா, உங்களுடைய overall healthy state of being, உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய பரிபூர்ணமான அந்த நியூட்ரிஷன், அதில் தான் கவனம் செலுத்தணும். அதற்கு நீங்கள் உங்கள் உடம்பைத்தான் கேட்க வேண்டும். பல தடவை சொல்கிறேன், லிசன் டு your body. எந்த மாதிரியான உணவு உங்களை எனர்ஜெட்டிக்காக வச்சுருக்கு, பிரிஸ்காக வச்சுருக்கு, கம்ப்ளீட்டாக உணர்றீங்க, தெம்பாக உணர்றீங்க, எது உங்களை டல் பண்ணுது, சாப்பிட்டும் டயர்டாகவே ஃபீல் பண்ணுறீங்க, ஃபெட்டிக் எதில் வருது? Be clear about what you're consuming contains all necessary nutrients. அதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளில் அந்த சக்திகள், அதாவது அந்த நியூட்ரிஷன் அப்படிங்கிறது முழுசாக இருக்கிறத பார்த்து தான் நீங்கள் சாப்பிடணும். குறிப்பாக நம்ம சவுத் இந்தியன் மீல்ஸ் எடுத்துட்டோம்னு சொன்னால், இப்போது நீங்கள் ஒரு 70 கிலோ இருக்கிறீங்க, குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஒரு 55லேருந்து ஒரு 70 கிராம் ப்ரோட்டீன் தேவைப்படும் உங்களுக்கு. அதுவும் நீங்கள் ஒரு அத்லீட்டாக இருக்கிறீங்க, ஒரு வயசானவங்களாக இருக்கிறீங்க, ஒரு இல்னஸ்லேருந்து ரிக்கவர் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 கிராம் ப்ரோட்டீனுக்கு மேலே கூட தேவைப்படலாம். இப்போ நம்ம சவுத் இந்தியன் மீல் சாப்பிட்றோன்னா அதில் ஒரு 20 கிராம் ப்ரோட்டீன் இருந்துச்சுனாலே பெரிய விஷயம்னு நினைக்கிறேன் நான். எனக்கு தெரியல, டாக்டர்ஸ் தான் கேட்கணும். இப்போ நீங்கள் சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னரில் தேங்காய் சட்னி, 2 தோசை சாப்பிட்றீங்க, அதில் எவ்வளோ கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஒரு 5 இருக்கலாம், 10 இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் உடம்புக்கு என்ன தேவையோ அது பாதி கூட உங்கள் நியூட்ரிஷன் இது வந்து மீட்டே ஆகலையே. நீங்கள் இப்போ என்ன ஆன்மீகத்தை பற்றி நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? இப்போ டாபிக் வருவோம். எஸ், நீங்கள் சாப்பிடக்கூடிய ஃப்ரெஷ் ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் அது வந்து ஹையர் வைப்ரேஷன் ஃபுட்ஸ். நீங்கள் சாப்பிடக்கூடிய முட்டை மற்றும் இந்த அசைவ உணவுகள் அப்படிங்கிறது டென்ஸ் ஃபுட்ஸ் தான், லோ வைப்ரேஷன் ஃபுட்ஸ் தான். ஆனாலும் உங்களுடைய கவனம் என்பது அந்த நேச்சர் ஆஃப் the வைப்ரேஷனில் இருக்கக்கூடாது. இது அதிக அலைவரிசை கொண்டதா குறைந்த அலைவரிசை கொண்டதான்னு. உங்களுடைய கவனம் என்ன அப்படின்னு சொன்னால், உங்கள் உடம்புக்கு தேவையான உணவை சாப்பிடுகிறீர்களா?
உங்களுடைய உடல் உடைய கட்டமைப்பு, அதனுடைய நேச்சர், அதனுடைய தன்மை எப்படி இருக்கிறது? ஏன்னா உங்களுடைய உடல் உங்கள் பிறப்பின் நோக்கத்திற்கேற்ப கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீர்கள், அந்த செயலுக்கு உங்களுடைய உடம்புக்கு அசைவ உணவு தேவைப்படுது, சப்போர்ட் பண்ணுது. அது நீங்கள் சாப்பிடும் பொழுது நீங்கள் ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறீங்க, எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுறீங்க, அது ஒரு கம்ப்ளீட் நியூட்ரிஷன் வேல்யூவை கவர் பண்ணுதுன்னா அந்த உணவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதைத்தான் நீங்கள் எடுக்க வேண்டும். இப்போது நீங்கள் ஒரு வெஜிடேரியனாக இருக்கீங்க, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு உங்களுக்கு சரியாகவே இருக்கிறது, உங்களை எனர்ஜெட்டிக்காக வச்சுருக்கு, கம்ப்ளீட் பை ஆல் மீன்ஸ் நீங்கள் அதை ஃபீல் பண்ணுறீங்க, சூஸ் வெஜிடேரியன், அதுதான் உங்களுடைய பாதை. ஆனால் நீங்கள் மால் நியூட்ரிஷனுக்குள்ளே விழுந்துடக்கூடாது. நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடியவராகவோ இருக்கிறீங்க, இல்லை சைவம் சாப்பிடக்கூடியவராக, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் கம்ப்ளீட் நியூட்ரிஷன் ரிசீவ் பண்ணுறீங்களா, மால் நியூட்ரிஷன் அவாய்ட் பண்ணுறீங்களா, அது மேட்டர். இப்போ எத்தனையோ பேர் வந்து நீங்கள் ஆன்மீகம்ன்ற பேரில் வந்து நீங்கள் என்ன வேணால் பேசலாம். அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ரோட்டீன் இருக்காது. இப்போ நீங்கள் ஒரு நான் வெஜிடேரியனாக இருக்கீங்க, அசைவத்திலிருந்து சைவத்துக்கு மாறலான்னு பார்க்குறீங்க, கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணுங்கள், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஃபுட்டெல்லாம் உங்களுக்கு சூட் ஆகுது, எதெல்லாம் உங்களுக்கு சூட் ஆகலை, உங்களோட உடம்பே உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணும். நீங்கள் ஒரு நான் வெஜிடேரியன், இப்போது உங்களுக்கு நான் வெஜிடேரியன் சாப்பிட்றது தான் உங்களுக்கு சரின்னு படுது, உங்களை அது பூர்ணமாக இருக்குது, தெம்பாக இருக்கிறீங்க, நியூட்ரிஷன் ஆரோக்கியமானதாக சாப்பிட்றீங்க அப்படின்னா, ஏற்கனவே வெஜிடேரியன் மீல்ஸ் எல்லாம் நான் வந்து பண்ணிட்டேன், எனக்கு அது செட் ஆகலைன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். நான் சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் வந்து உங்களுடைய உடம்பு சொல்வதை கேட்கிறீர்களா இல்லையா? இல்லை உங்களுடைய குருநாதர்னு சொல்லியோ இல்லை ஸ்பிரிச்சுவல் டீச்சர்னு சொல்லியோ அவங்க சொல்கிறத மட்டுமே கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? அவங்களுக்கு உங்கள் உடம்பை பற்றி எப்படி தெரியும்? உங்களுக்கு நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிற அவேர்னஸ் இருந்ததுன்னா போதும். குறிப்பாக நான் சொல்கிறேன், உங்களுடைய புரோட்டீன் is very important. அதுதான் உங்களுடைய தசைகளை வந்து சரி செய்யக்கூடியது, உருவாக்கக்கூடியது. இப்போது நீங்கள் ஒரு ஆன்மீகவாதி, நீங்கள் வந்து உங்களுக்கு இனஃப் ப்ரோட்டீனோ கால்சியமோ இல்லைன்னு வைங்க, அது எப்படி உங்கள் ஆன்மீகத்தை உங்கள் உடம்பு சப்போர்ட் பண்ணும்? நீங்கள் என்ன மாதிரியான ஆன்மீக ஒரு வளர்ச்சியை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க? உங்களுக்கு ஒரு வீக் பாடியை வச்சுக்கிட்டு என்ன நீங்கள் ஆன்மீகத்தில் அச்சீவ் பண்ண முடியும்? ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது வந்துங்க பாடியை டினை பண்ணுறதில்ல, ஹானர் பண்ணுறது, மைண்டை டினை பண்ணுறதில்ல, புரிஞ்சுக்கிறது. இப்போது சில பேர் பார்த்தீங்கன்னா வெஜிடேரியனாக இருப்பாங்க, ஆனால் நான் வெஜிடேரியன்ஸை ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க ஹார்ஷாக. நீ ஒரு உயிரை கொல்ற, நீ எப்படி வந்து ஒரு உயிரை கொல்றதுக்கு உனக்கு மனசு வருது, அதை வந்து கொன்று நீ வந்து உன் வயிற்றை நப்பிக்கிறியா அப்படின்லாம். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் வந்து சொல்பவர் எப்படி வேணால் பேசிடலாம், வாய் இருக்குன்னு. ஆனால் கேட்பவருக்கு அது வந்து உள்ளுக்குள்ளே குற்ற உணர்ச்சி உருவாக்கிரும். நீங்கள் ஒருவரை கொல்வதை, ஒரு உயிரை கொல்வது பாவம்னு சொல்லி இன்னொருக்கு ஒரு குற்ற உணர்ச்சி கொடுக்குறீங்களே, இந்த ரெண்டுமே பாவம் தானே. அது பாவம்னா இதுவும் பாவம். ஃபஸ்ட்டு அதர் பீப்புளுடைய ஃபுட் சாய்ஸஸை ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து குற்ற உணர்ச்சி கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் உங்களுடைய வெஜிடேரியன் ஃபுட் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு ஓவரால் சக்ஸஸ் கொடுக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருங்க, ரோல் மாடலாக இருங்க. நீங்கள் அவங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிங்க. ஆனால் இங்கே நிறைய பேர் வந்து லாஜிக்கலி கன்வின்ஸ் ஆகிட்டு அவர் குருநாதர் சொல்கிறாரு, சாமியார் சொல்கிறாருன்னு அந்த நம்பிக்கையில் மற்றவங்க மேலே திணிச்சுக்கிட்டு அது என்ன மாதிரியான தாக்கத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குதுன்னு பார்க்காம நீங்கள் வந்து அப்படி பண்ணுறீங்க. இது ஒரு ஆன்மீகம் அல்ல. நீங்கள் இன்னொரு மனிதனுக்கு குற்ற உணர்ச்சியை பரிசாக கொடுக்கிறீர்கள், ஆனால் ஒரு கிளாரிட்டி அண்ட் இன்ஸ்பிரேஷனுடைய சோர்ஸாக இல்லாமன்னா இது என்ன மாதிரியான ஆன்மீகம்? ரெண்டாவது, இன்னொருத்தர் வந்து என்னென்னா, இந்த நான் வெஜிடேரியன் சாப்பிட்றதே சொர்க்கம் நினைக்கக்கூடியவர்கள். அந்த நான் வெஜிடேரியன் சாப்பிட்றத வந்து ஒரு வீரம் போலவும் அது என்னவோ ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் போலவும் போஸ்ட் பண்ணிக்குவாங்க, ஒரு சுப்பீரியராக. இந்த உலகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த, அதாவது ரொம்ப டேஸ்டான உணவுங்கிறது வந்து இந்த நான் வெஜிடேரியன் ஃபுட்டு தான். இதெல்லாம் சாப்பிட்லைன்னா லைஃபே வேஸ்ட்டு, இதெல்லாம் என்ன வாழ்க்கைங்கிற ரேஞ்சுக்கு பேசுவாங்க. இது என்ன பண்ணுறீங்களா? இன்னும் அதிகமாக அந்த உயிர்களை கொலை செய்ய தூண்டுகிறது. இந்த மாதிரி ஆட்டிடியூட் என்ன தெரியுங்களா? எக்ஸசிவ் கன்சம்ஷன் போயிடும். மக்கள் அதிகமாக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய விலங்குகளுக்கோ உயிர்களுக்கோ என்பது வந்து பாதகம் ஏற்படும். இது நெசசிட்டியில் போகல, இன்டெலிஜென்ஸில் போகுது. உண்மையான தேவைக்கு இருந்தால் எனக்கு என்ன வேணுமோ அதை நிரப்பிக்கிறதுக்கு போகுது. இந்த ரெண்டுமே இரட்டைத்தன்மை வாய்ந்தது. ஒன்று, ஒரு குரூப் என்ன பண்ணுறாங்க, இன்னொருத்தனுக்கு குற்ற உணர்வையும் ஷேமையும் கொடுக்குறாங்க, அவமானத்தையும், அது சாப்பிட்றதே அவமானம்னு. இன்னொருத்தங்க என்ன பண்ணுறாங்க, அதை க்ளோரிஃபை பண்ணுறாங்க, அந்த கன்சம்ஷன். அது ஏதோ வாழ்க்கையில் ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் மாதிரி. இந்த ரெண்டு இரட்டைத்தன்மைக்கும் வேறு எந்த வித்தியாசமும் இல்லை, ஒன்று ஒன்றும் தொடர்புடையது. இது வந்து ஈகோலிருந்து வரக்கூடியது, ஒரு நெகட்டிவ் ஈகோலிருந்து. இந்த ஒரு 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 மாரல் சுப்பீரியாரிட்டி வர்சஸ் இன்டெலிஜென்ட் ப்ரைடுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே நீங்கள் கடந்தாக வேண்டியுள்ளது. ஏன்னா உண்மை என்பது இந்த இரண்டில் இரட்டைத்தன்மையில் இல்லை, அதற்கு மேல் உள்ளது. உங்களுடைய உடம்பு ஜென்யூனாகவே நான் வெஜிடேரியன் ஃபுட்டு அதுக்கு தேவைப்படுகிறது, அந்த மாதிரி தான் அது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இல்லைன்னா நீங்கள் பண்ணுற வேலைக்கு அதுதான் சரியாக வருதுன்னு சொன்னால் விசுவாசத்தோடும் எவ்வளவு சாப்பிடுவது அவசியமோ தேவையோ அந்த அளவு மட்டும் சாப்பிடுங்கள். உங்களுடைய காது குத்து விழா, அந்த விழா, இந்த விழா, இதுக்கெல்லாம் போட்டு அடிச்சு நான்வெஜ் வந்து பண்ணாதீங்க, தேவையில்லை. அப்போது உங்களுடைய உடம்பு தேவை மட்டும் கருதி நீங்கள் அதை சாப்பிடுகிறீர்கள், தேவையானது மட்டும் சாப்பிடுகிறீர்கள்னா நீங்கள் ஒரு ஹையஸ்ட் லெவல் ஆஃப் வைப்ரேஷன்லேயே தான் இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் அதை சாப்பிடும்போது ஒரு விசுவாசத்தோடு சாப்பிட்றீங்க. நன்றி சொல்லுங்கள், அது ஒரு பீயிங் தன்னை கொடுத்துருக்கு இல்லையா? அப்போ அதுக்கு விசுவாசம் கொடுக்கணும் இல்லையா? அப்போ குற்ற உணவுலேருந்து விசுவாசத்துக்கு மாறுங்கள்னு சொல்கிறேன் நான். உங்களுடைய உடம்பு நீங்கள் சாப்பிடக்கூடிய நான்வெஜ்ன்றது அதுக்கு எசென்ஷியலாக இருக்குன்னு சொன்னால் அந்த உயிரோடு உங்களுக்கு ஆத்ம உடன்படிக்கை இருக்கின்றது என்று அர்த்தம். பட் ஆனால் நீங்கள் ஓவராக அதை சாப்பிடக்கூடாது, அவசியமில்லாமல் சாப்பிடக்கூடாது. உங்களுடைய நியூட்ரிஷன் கருதி மட்டும் சாப்பிடணும். அந்த ஒழுக்கத்தை வந்து நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அந்த விசுவாசத்தோடு நீங்கள் சாப்பிட்றது எந்த தவறும் கிடையாது. அலைவரிசை உயர்த்துவது அப்படிங்கிறது வந்துங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் மட்டும் இல்லை, அது உங்களுடைய நேர்மறையான நம்பிக்கைகளில் இருக்கிறது. ஒரு நெகட்டிவான மனிதர்களையோ சந்தர்ப்ப சூழ்நிலைகளையோ நீங்கள் எதிர்கொள்ளும் போது எப்படி அதுக்கு பதிலளிக்கிறீங்க, பாசிட்டிவாக நெகட்டிவாவான்றதில் இருக்குது. நீங்கள் பரிசுத்த ஞானி மாதிரி பேசிட்டு வள்ளலாரை பற்றி பேசிட்டு ஒரு நெகட்டிவாக மற்றவனை பற்றி பேசிட்டு இருந்தீங்கன்னா you're only creating negativity. Vallalar அந்த ஸ்டேட் ஆஃப் பீயிங்லேயே இல்லை, புரியுதுங்களா? அதனால் வந்து உங்களுக்கு எது உண்மையிலேயே தேவை என்பதை உங்கள் உடல் முடிவு செய்யட்டும். அது வெஜிடேரியன் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம். வெஜிடேரியன் ஃபுட்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஹையர் வைப்ரேஷன் ஃபுட்ஸ் கூட. ஆனால் நீங்கள் செய்யும் வேலைக்கு நீங்கள் சாப்பிடும் அந்த மாமிசம் அசைவ உணவு என்பது வந்து அவசியமாகிறதுன்னு சொன்னால் அந்த அவசியத்திற்காக நன்றி விசுவாசத்தோடு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் சாப்பிடுங்கள். காது குத்து, இந்த ஊருக்கு கெடா வெட்டுறது அப்படியெல்லாம் பண்ணி அதை க்ளோரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் தேவைக்குனா மட்டும், புரியுதுங்களா? அப்போது நீங்கள் வந்து ஃப்ரெஷ் அண்ட் ஆர்கானிக் ஃபுட்ஸ் அப்படிங்கிறது it's highly recommended. இது இன்றைக்கி போகக்கூடிய மனித சமூகம் என்பது கூட பார்த்தீங்கன்னா இன்னும் சில நூற்றாண்டுகளில் இந்த வெஜிடேரியன் ஃபுட்ஸை நோக்கி போகிற மாதிரி தான் வந்து என்னோடய உள்ளுணர்வும் சொல்கிறது. ஏன்னா அவங்களுக்கும் அந்த இப்போ நமக்கு உயிர் கொடுத்துட்ருக்காங்க இல்லையா, கோழி ஆடு, அவங்களுக்கும் நமக்கும் உண்டான அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது இன்னும் சில நூற்றாண்டுகளில் நிறைவு பெற்றுவிடும். அப்படிங்கும்போது நாம் ஒரு வேற ஒரு வைப்ரேஷன் இருப்போம். அந்த வைப்ரேஷனுக்கு அந்த உடல் தன்மைக்கு கட்டமைப்புக்கு நமக்கு அசைவம் அப்படிங்கிறது 99% தேவைப்படாது. சரிங்களா? ஸோ இதுதான் என்னுடைய கருத்து. மறுபடி மறுபடியும் என்கிட்ட வந்து நீங்கள் எப்படி நான்வெஜ் சாப்பிட்லான்னு சொல்லலாம்னு என்ன கேட்காதீங்க. உங்கள் உடம்பு என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. உங்கள் உடம்பு என்ன சொல்லுது, அது எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுதுன்றதை பார்த்து அந்த ஃபுட்டு கொடுங்க. புரியுதுங்களா? வெஜிடேரியன் அப்படின்ற பேர்லையோ நான் வெஜிடேரியன்ற பேர்லையோ மால் நியூட்ரிஷன் இருக்காதிங்க. உங்களோட ப்ரோட்டீன் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்கன்ற கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இல்லை நிறைய பேர்த்திட்ட. அப்போது முதல்ல நியூட்ரிஷன் இம்ப்ரூவ் பண்ணுங்கள். நியூட்ரிஷன் இம்ப்ரூவ் பண்ணும்போது அது வெஜிடேரியன்லேருந்து கிடைக்கக்கூடிய நியூட்ரிஷன் செட் ஆகுதா, நான் வெஜிடேரியன்லேருந்து செட் ஆகுதான்றதை ஆராய்ந்து பாருங்கள். இவ்வளோ தான் நான் சொல்ல முடியும். சரிங்களா? நீங்கள் எதை சாப்பிடணுன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்கள் உடம்பு சொல்வதை கேட்பது தான் சரி. நான் சொல்வதையோ இல்லை ஒரு சாமியாரோ குரு சொல்வதை கேட்பது என்பதெல்லாம் வந்து உங்களுக்கு பொருத்தமாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.